உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் இன்று நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டும் கோவைக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுத்து வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் இன்று திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய 6 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 19ஆம் தேதி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. மலப்புரம், கோழிக்கோடு உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும், கோட்டயம், இடுக்கி உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மலையோர கடலோர பகுதிகளில் வசிப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், கேரளா, லட்சத்தீவு, கர்நாடக கடற்கரை பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் பல இடங்களில் நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பெரியாற்றில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக ஆலுவா சிவன் கோவில் மழைநீரில் மூழ்கியுள்ளது.
நைட்டு தான் மேல உள்ள ஏறிடும் தண்ணி கோயில்ல.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.